Paradise, shiver, paradise, emotion, paradise, happiness.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மடப்புரம் கோயில் செக்யூரிட்டி அஜித்குமார் கொலை வழக்கில் பதினாறாவது நாளாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். வழக்கின் முக்கிய சாட்சியான காரில் நகை காணாமல் போனதாக புகார் அளித்த கல்லூரி பேராசிரியை Nikitha மற்றும் அவரது தாயார் இரண்டாவது முறையாக மதுரை ஆத்திக்குளம் சிபிஐ ஆபீஸில் விசாரணைக்கு ஆஜராகினர்.
பார்த்தோம் பாருங்க மேடம்.
அடுத்து விசாரணை கூப்பிட்ருக்காங்களா மேடம்?
இல்ல, யூடியூப் சேனல் மீடியா மேல அவ்வளோ மதிப்பு மரியாதை இருந்தது.
இல்லை மேடம்.
எங்க ப்ராப்ளம் வந்தப்போ தான் இவங்க ஃபுல்லா நைன்டி நைன் இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் பொய்க்காரங்கன்னு அப்புறம் தான் தெரியும். என்ன நடந்ததுன்னு எப்பவுமே ரெண்டு சைடும் கேட்கணும்.
இல்லை மேடம், என்ன நடந்ததுன்னு நீங்களாச்சும் சொல்லுங்கள் மேடம்.
வாய்க்கு வந்ததெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் எழுதுறாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க.
என்ன நடந்துச்சு மேடம்?
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மீடியா மேல இருந்த மதிப்பே போயிடுச்சு. எவ்வளோ பொய், எவ்வளோ இது, என்ன நடந்ததுன்னு அவங்க என்ன கேட்டாங்க, எதை பத்தியும் கவலை இல்லை. இஷ்டத்துக்கு தோன்றதெல்லாம் எழுதுறதுக்கு பேர் தான். அவங்கவுங்க சம்பாதிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, அதுதான் பொய் சொல்லி தான் சம்பாதிக்கணும்.
இல்லை மேடம், அன்னைக்கு என்ன தான் மேடம் நடந்தது நீங்கள் சொன்னால் தான் மேடம் தெரியும்.
இப்போ என்கொயரி என்ன மேடம் சொன்னாங்க?
இல்லை, ஏற்கனவே சொல்லியாச்சு.
இல்லை மேடம், திரும்ப ஒரு தடவை சொல்லுங்கள்.
நாளைக்கு எதுவும் என்கொயரி இப்போ வந்துட்டு சொல்கிறாங்க மேடம்.
இல்லை, அவங்க கால் பண்ணா திரும்ப வர சொல்லிட்டேன்.
Okay madam.
Madam, அன்னைக்கு என்ன தான் மேடம் நடந்துச்சு சொல்லுங்கள் மேடம், Please madam.
சார், நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன்.
சாவி
நீங்க பார்த்து பாய் பாய் இருங்க, நான் சொல்றேன்.
சாவி மா.
இரு இருப்பா
இருங்க இருங்க, நான்
இருங்க மேடம், அவசரம் இருப்பா இருப்பா. ஆடியோ இது ஆடியோ போடுறோம். மைக் சொல்லுங்க மேடம்.
சார், ஃபுல்லாக எல்லாமே சொல்லியாச்சு ஏற்கனவே.
இல்லை மேடம், ப்ளீஸ் ஒரு தடவை.
நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டு எங்களை நோகடிக்காதீங்க.
இல்லை மேடம்.
இதுக்கு மேலே எங்களுக்கு வந்து அழுகிறதுக்கு கண்ணீரே இல்லை.
ஆ.
அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். ஒருத்தரையே ஒரு திசை திருப்புறதுன்னா ஒரு அளவு இல்லை. ஒருத்தரையே இப்போ என்ன நடந்ததுன்னு கூட தெரியாம செருப்பு கிடந்ததுன்றாங்க, அதுன்றாங்க. இது என்ன உண்மையாலுமே இந்த சேனல்ஸ் மீடியா மேலே இருக்கிற மரியாதையே எனக்கு சுத்தமாக போயிடுச்சு. ஒரு ஒருத்தனை ஒன்று வந்து கதை சினிமாக்கு எழுதுறதுக்காக இவ்வளோவா எழுதணும், எவ்வளோ பொய், எவ்வளோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பொய் சொல்லுவாங்கனால நான் எதிர்பார்க்கவே இல்லை. யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க. ஒருத்தர் வந்து சரி, இப்போ ஒருத்தர் ரொம்ப தப்பு தான், ஒருத்தர் இறந்ததுங்கிறது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் தான். அந்த வேதனை எங்களுக்கு இருக்காதா சொல்லுங்க? நம்ம வேணும்ட்டே அவங்க சாகணும்னு நினைச்சோம், அது கண்டிப்பா கிடையாது.
எவ்வளவோ வ- வேதனையில தான் நாங்களும் இருக்கோம். ஒரு ஒரு காய்கறியை நாங்க வாங்க முடியல, ஒரு க்ரோசரி வாங்க முடியல, வெளியே போக முடியல, ஒரு பெட்ரோல் எடுக்க முடியல, சாப்பிட முடியல. அவ்வளோ காலேஜ்லயும் அவ்வளோ ப்ராப்ளம். இதை யூஸ் பண்ணிட்டு கூட இருக்க கொலீக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக் பிடிச்சவங்க எல்லாம் அவ்வளோ ப்ராப்ளம் பண்றாங்க. எப்படியாவது அதாவது ஒருத்தர் தப்பு பண்ணாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா பரவாயில்ல. எல்லா விஷயத்தையும் அஜித் தம்பி விஷயத்துலயும் சேர்த்து தான் நான் சொல்றேன். என்னன்னே தெரியாம அவங்க இல்லை இவங்க தான் இவங்க தான் அவங்கள பிடிச்சி கொள்ளுங்கன்னா ஏதோ ஒரே ஒன் சைடாவே பேசிட்டே போவீங்களா? அடுத்த சைடு யாருமே திங்க் பண்றதுக்கு யாருக்குமே யோசனை இல்லையான்னு தான் எனக்கு ரொம்ப இதா இருக்கு.
பேட்டி எடுக்கிறீங்க.
ரொம்பவே எனக்கு வருத்தம் தான் ஆக்சுவலா.
இல்லை மேடம், நீங்கள் இப்போ என்னதான் மேடம் சொன்னாங்க விசாரணையில்?
இல்ல இல்ல அவங்க வந்து அவங்க டியூட்டிஸ் அவங்க சொல்றாங்க. நீங்க எப்படி உங்க டியூட்டிஸ் சொல்றீங்க? உங்க டியூட்டிஸ்னா அதே இதையும் கம்பேர் பண்ணவே முடியாது.
ஆ
நீங்க வந்து அளவுக்கு அதிகமாவே ஒருத்தர் வந்து மேக்சிமம் வந்து ஒருத்தர் தள்ளி அஹ், ஒரு இது சம்பவம் நடந்துருச்சு, நீ இவங்களும் எப்படியாவது ஒரு சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அதையும் நம்ம பெருசா போட்டு அஹ், அதையும் ஒரு விளம்பரம் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கலாம் தான் இருக்கிறாங்க. யூடியூப் சேனலும் சரி, என்னோட கலீக்ஸ் என் கூட ஒர்க் பண்றவங்களும் சரி, அப்படிதான் இருக்காங்க.
இல்லை மேடம், அந்த இறப்புக்கும் அது இல்லை மேடம். இப்போ நகை திருடு போனதாக புகார் கொடுத்துருக்கீங்க. புகார் கொடுத்தது மட்டும்தான் உங்களுடைய இது, மற்றபடி ஆ ஆ ஆமாம்
ஆமா, முடிச்சோடனே நாங்க வீட்டுக்கு போயிட்டோம், அவ்வளவுதான் நடந்தது. புகார் கொடுத்துட்டு நாங்க வீட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அடுத்தடுத்து சேனல்ஸ் பார்த்து தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் இங்க விசாரணைக்கு வந்திருக்கோம். அடுத்து என்னன்னாலும் அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க குடும்பத்திட்ட எதுவும் பேசுனீங்களா மேடம்? அஜித் ஃபேமிலிட்ட
இல்லை, அந்த அங்க போகவே இல்லை, இங்கே தான் வந்துட்டு இருக்கோம்.
எந்த என்ன மாதிரி கேள்வி?
சிபிஐ அது சொல்ல
ஆ சரிங்க. திருப்பி எப்போ வர சொல்லியிருக்காங்க மேடம்?
அதுக்கு கால் பண்றேன்.
கால் பண்ணி.
முன்னாடி வாங்க, முன்னாடி ஓரமாக போதும் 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 போகும்போது அப்படி லைட்டாக.